கூட்டணி கதவை சாத்திய காங்கிரஸா? விஜய்க்கு வைக்கப்பட்ட செக், இனி சான்ஸே இல்லைன துள்ளி குதிக்கும் அதிமுகவினர். வாங்க வீடியோவை உண்மையாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலால் இன்னும் நான்கு காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் ஆளும் கட்சியான திமுக அரசு மற்றும் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடியாரும் அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாகும். அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணி தொகுதி பங்கீடு என அனைத்து அனைத்து விலையிலும் அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து வருகிறார். இதை அடுத்துதான் புதிதாக கட்சியை தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கூட இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அணி வரும் நிலையில்தான் அவர் காங்கிரஸ் திமுக கூட்டணி முறியாது என்றும் மேலும் வலுப்படுத்தும் என காங்கிரஸ் உயர்நிலை கட்டளை தொடர்ந்து தெளிவாக கூறுகிறது. அதாவது திமுக கூட்டணியில் ஏற்கனவே காங்கிரஸ் ஆனது கூட்டணி வைத்துள்ள நிலையில்தான் அந்த கூட்டணி கண்டிப்பாக நிலைக்குமா என்ற நிலையில்தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வந்தது. இதன் மூலம்தான் காங்கிரஸ் கூட்டணி கண்டிப்பாக அமைக்கலாம் என்ற எதிர்பார்ப்பும் இருந்த தவெக தலைவர் கூட விஜய்க்கு ஒரு புதிய அரசியல் கணக்குகள் எல்லாம் உருவாகியுள்ளதாம். அதாவது தமிழக வெற்றி கழகத்துடன் கண்டிப்பாக கூட்டணி வைக்க திட்டமிட்டதாகவும் கூறப்பட்ட நிலையில்தான் காங்கிரஸ் ஆனது திமுகவுடனே நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்று கூறப்பட்ட நிலையில் விஜய்க்கு ஒரு பேரதிர்ச்சியாகவும் இதை பார்க்கப்படுகிறதா. சென்னையில் நடந்த கூட்டத்தில் பேசினார் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரான கே செல்வ பெருந்தகை அவர்கள். இந்தியா கூட்டணி உடையாது, சில மாதங்கள் தொடர்ந்து கிளப்பப்பட்ட வதந்திகளெல்லாம் கண்டிப்பாக முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரு அறிவிப்பு கண்டிப்பாக வரப்போகிறது என்று அவர் கூறினார். அது மட்டுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காகவே திமுக காங்கிரஸ் இடையான பேச்சுவார்த்தைக்கான குழுவை அமைக்கவும் காங்கிரஸ் ஒரு தேசிய கட்டளையை முடிவு செய்ததாகவும் அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் விஜய் அரசியலில் இரண்டு முக்கியமான தேர்வுகள் மட்டுமே, அதாவது அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவது அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை கண்டிப்பாக தவெக தனித்துதான் அனைத்து தொகுதியிலும் போட்டியிடும் என்று நிலைதான் உருவா. இரண்டிலும் கூட ஒரு மிகப்பெரிய நன்மை என்னவென்றால் தீமைகளும் உள்ளதா. அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்வது என்பது விஜயின் மாற்று அரசியல் என்ற பிராண்டான பாதிக்கலாம். அதே நேரத்தில் தனியாக போட்டியிடுவது என்பதும் ஒரு நிலையான வாக்குச்சாவடி அமைப்பு, தொண்டர் வலிமை, பெரும் தேர்தல் கண்டிப்பாக இயந்திரம் போன்ற அடிப்படை சவால்களை எல்லாம் முன்னர் கூறப்படுகிறதா. அதாவது விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் கண்டிப்பாக அனைத்து தொகுதியிலுமே அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவாரா என்ற நிலையில்தான் ஒரு கேள்வி இருந்து வருகிறது. ஏனென்றால் இளைஞரிடம் விஜய்க்கு ஒரு வலுவான ஆதரவு இருப்பது உண்மை என்றால், ஆனால் கூட்டணி அரசியலே தமிழகத்தில் ஒரு வெற்றியான அடித்தளம் என அரசியல் நிபுணர்கள் தொடர்கிறார். பெரிய கூட்டணி என்பது இல்லாமல் மாநிலம் முழுவதுமே வெற்றி பெறுவது என்பது விஜய்க்கு கண்டிப்பாக ஒரு மிக கடினமான விஷயமாகத்தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் அமையும் என்று வியூகங்களும் அதாவது காங்கிரஸை பொறுத்தவரை காங்கிரஸ் திமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட நிலையில்தான் தவெக காங்கிரஸ் கூட்டணிக்கான வாய்ப்பு கண்டிப்பாக முற்றாக அமைந்து விட்டதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது.